Bangalore to Salem. இன்றைக்கி நான் ayurvedic பற்றி சொல்ல போகிறேங்க. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி நான் வந்து இத்தனையும் இன்றைக்கி நான் வாங்கினேங்க கடையில், நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். வெட்டி வேர், கருணை லேகியம், திரிபலா சூர்ணம், இது வந்து தேட்டாங்கொட்டை, இது வந்து வேப்பம்பூங்க. இது வந்து குழம்பு வைக்கிறது, காரக்குழம்பு புளிக்குழம்பு செய்யும்போது இது கொஞ்சம் போட்டு செஞ்சோம்னா உடலுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. இன்னும் அதாவது சுகர் பேஷண்ட் அவங்கெல்லாமே இது சாப்பிட்லாம். சுகர் நல்லா கண்ட்ரோலுக்கு வந்துடும், புற்றுநோயே குணமடைஞ்சிரும். அதுக்காக தாங்க இது நான் வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், இது வந்து தண்ணியில் இருக்கிற அதாவது கழிவுகள் எல்லாமே அதாவது ப்யூராக ஆகிடுங்க. அந்த காலத்தில் தேட்டாங்கொட்டையை பானையில் போட்டு தண்ணி குடிப்பாங்க. அப்போ வந்து தேய்ச்சி தான் குடிப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது பல வருஷத்துக்கு முந்தைய அது மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து தண்ணி வந்து ரொம்ப சுத்தமாக ஆகிடும். கிருமி மற்ற கழிவு அதாவது அசுத்தமான தூசு அதெல்லாமே கீழே இறங்கிரும். அதை வந்து மேலாக நல்ல தண்ணி இருக்கும். அதுதாங்க இதனுடைய பயனே அதுதாங்க. தேட்டாங்கொட்டை வந்து லேகியமாக நம்ம சாப்பிட்டா ரத்தத்தில் இருக்கிற கிருமிகள் அசுத்தங்களெல்லாம் வெளியேறிட்டு ப்யூராக ஆகிடும் ரத்தம். அதனால தான் நாங்கள் இது வாங்கினோம். எங்கள் வீட்டுக்காரர் இது வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கிறாரு. நான் இப்போ இது எனக்கு அவசரம் நான் வாங்கினேங்க. கொஞ்சமாக சாப்பிட்லான்னு சொல்லி தான் வாங்கினேன். நம்ம 40 வயசு ப்ளஸ் 40 மேலே போய் இருக்கிறவங்க அத்தனை அதுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்ணுங்க இதை. அதாவது உடல் நல கொஞ்சம் குறைவு ஏற்படும் போது சாப்பிட்டா கூட போதுங்க. இது கருணை லேகியம். இது மூலத்துக்கு நான் ரொம்ப அருமருந்து இது. இதை நான் ஏற்கனவே நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுங்க. பச்சை மிளகா அப்புறம் நான்வெஜ்ஜு சிக்கன் இது மாதிரி சாப்பிட்டா அவங்களுக்கு சில ப்ராப்ளம் ஏற்படும். கடுகடுப்பு, எரிச்சல், வலி இது மாதிரியெல்லாம் ஏற்படும்போது இந்த கருணை லேகியத்தை சாப்பிட்டா ஒன்றுமே ஆகாதுங்க. சிக்கன் சாப்பிட்டு உடனே நம்ம மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இதை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பாருங்கள், எதுவுமே ஆகாது, நல்லாவே இருக்கும். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், இதை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் ஷார்ட் வீடியோலேயே இது போட்டிருக்கேங்க. இது நல்லது உடம்புக்கு, மூலத்துக்கு, மூல வியாதியே அதாவது பிஸ்டுலா அந்த மாதிரி இருக்கிறவங்க இது அடிக்கடி டெய்லி 3 வேளையும் சாப்பிட்ணுங்க. அப்போ தான் இது நல்லாகும். இது எங்கள் வீட்டில் ஹஸ்பண்டு இது சாப்பிட்டு அவர் குணமடைஞ்சிட்டார். ஆப்ரேஷன் வரைக்கும் போகிறதுக்கு இருந்தது. அப்புறம் இதை வந்து கண்டினியூ பண்ணி 3 மாதம் 4 மாதம் சாப்பிட்ட பிறகு சரியாக போயிடுச்சு. ஆனால் இன்னொன்று என்னன்னாங்க, ஆஸ்பத்திரி மருந்தையும் நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம எடுத்துக்கணும், இதையும் நம்ம எடுத்துக்கணுங்க. அப்போது சீக்கிரமாகவே குணமடைஞ்சிரும். நம்ம ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டை நம்ம என்றைக்குமே மறக்கவே கூடாது. அது உடனடி நமக்கு ஒரு உயிரையே காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ஆஸ்பத்திரி மருந்து. இது வந்து ரொம்ப நாள் ஆகும். இந்த ayurvedic மருந்து ரொம்ப நாள் ஆகும் குணமடைகிறதுக்கு, எந்த வியாதியானாலுமே. அதனால் நான் சொன்னேன், 2 ட்ரீட்மெண்ட்டுமே ஒன்றா ஒரே தடவை நம்ம செஞ்சுக்கலாம். திருபலா சூர்ணம் இது வந்து டெய்லியே நம்ம சாப்பிட்லாங்க. உடம்பு நல்லா இருக்கும்போதே சாப்பிட்லாம். இதில் வந்து நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் இது மூணுமே இருக்குதுங்க. இது வந்து அல்சர் குணமடையும். அதாவது மோஷன் வரலன்னா இது வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டோம்னா ஈஸியாக வந்துடும். அந்த மாதிரி தாங்க இது. இது ரொம்ப நல்லதுங்க. இது சும்மாவே நம்ம டெய்லி நைட்டு சாப்பிட்டா போதுங்க. இது வெட்டி வேருங்க. அந்த காலத்தில் பானையில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை குடிப்பாங்க. இதில் துணியில் நம்ம கட்டி ஆரோ வாட்டரில் கூட போட்டு குடிக்கலாம். அவ்வளோ ஒரு நல்லது. மூளை சூடுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதில் தான் மனநோயெல்லாம் வரும். இது வந்து குடித்தோம்னா மனநோயெல்லாம் நீங்கும், உடல் சூடெல்லாம் தணியும், ஜுரம் அந்த மாதிரி வியாதியெல்லாம் குணமடைஞ்சிருங்க. அதனால் இது ரொம்ப நல்லது. நீங்கள் நிறைய வாங்கி வச்சு இதை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இது வந்து மூட்டை கட்டி அங்கங்கே ரூமில் கூட வச்சிட்ருப்பாங்க. ஜன்னல் ஓரமாக தொங்க கூட விட்ருக்காங்க. காற்றுலையே இந்த வாசனை பட்டு நமக்கு நல்லா தூக்கம் கிடைக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.